Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். கதிர் பாண்டியனுக்கு தெரியாம சரவணனுக்கு பணத்தை அனுப்புனதுனால சரவணன் ரிசப்ஷன்ல பணத்தை கட்டிட்டு மயிலையும் கூட்டிட்டு அங்க ரூமுக்கு போறாரு. இங்க ரூமுக்கு போன மயிலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சரவணன் கிட்ட, ரூமு ரொம்ப அழகா இருக்குல்ல மாமா, அதனால தான் இம்புட்டு பணம் வாங்கிட்டாங்க போல. ஆனாலும் இந்த ரூமுக்கு 26,000 ரூபா கொஞ்சம் அதிகம் தான் மாமா. என்னால தான் மாமா உங்களுக்கு இவ்வளோ பணம் வீணா போச்சு. நான் இப்படி நடக்கணும் யோசிக்கவே இல்லை. நான் கொஞ்சம் அங்கே மெசேஜ் அனுப்புனதை ஒழுங்காக படிச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. என்னை மன்னிச்சிருங்க மாமா, பணம் செலவானதுக்கு நான் தான் மாமா காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. அதுக்கு சரவணனோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மயிலு, பாவம் என் தம்பிங்க எப்படி எனக்கு பணத்தை அனுப்பிவிட்டாங்கன்னே தெரியலையே. ஒருவேளை அப்பா கிட்ட கேட்டு பணத்தை வாங்கினாங்களா? அப்படி கேட்டிருந்தா அப்பா எனக்கு கால் பண்ணியிருப்பாரு. அப்பாவும் இதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லலை, விசாரிக்கவும் இல்லையே.
அப்ப கதிருக்கு யார் பணத்தை கொடுத்தது? நானே என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கால் பண்ணி பார்த்தேன், யார்கிட்டயும் இம்புட்டு பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்படி இருக்கும்போது என் தம்பி மட்டும் எப்படி பணத்தை அனுப்புனான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு சரவணன். இங்க மயிலோட அம்மா பாக்கியம், மயிலு ரூம் போனாலா இல்லை யாராவது பணத்தை அனுப்பிவிட்டாங்களான்னு ஒண்ணுமே புரியலையே. இந்த மாப்பிள்ளையை நம்பி மயிலை அனுப்புனதுக்கு சும்மா அவ இந்த ஊர்லயே இருந்திருக்கலாம் போல, வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே அவ இருந்திருக்கலாம். மயிலுக்கு என்னாச்சுன்னு ஃபோன் போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பாக்கியா மயிலுக்கிட்ட பேச கால் பண்ணுறாங்க. உடனே மயிலு சரவணன் கிட்ட, மாமா எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்கன்னு சொல்ல இங்கே சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. அங்கே ஹோட்டலுக்கு வெளியில் நிற்கும் போது பணத்தை அனுப்பி வைக்கிறேன் அனுப்பி வைக்கிறேன்னு என்னை வெறுப்பேற்றுற மாதிரி ரெண்டு பேரும் பேசினாங்க. இப்போ மறுபடியும் உங்கள் அம்மா கால் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இங்கே மயிலை பார்த்து முறைக்கிறாரு சரவணனுக்கு. மயிலை அவங்க அம்மா கிட்ட பேசுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா மயிலோட அம்மா கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க. நான் அவங்களுக்கு மாப்பிள்ளையாவே இருந்தாலும் என்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் ஏதோ பணத்தை எடுக்காமல் போயிட்டீங்க, என் பொண்ணை இப்படி ஹோட்டலுக்கு வெளியில நிப்பாட்டிட்டீங்களேன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டாங்களே. ஆனால் என் தம்பிங்க கொடுத்த பணத்தால தான் இப்போ மயிலு சந்தோஷமா இந்த ரூம்ல இருக்கா. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா எப்பயுமே அவங்களுக்கு மயிலை பற்றி மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர்த்து என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ மயிலை மட்டும் இல்லை அவங்க அம்மா மட்டும் என்னை யோசிக்கவா போகிறாங்க அப்படின்னு மயிலோட அம்மா பாக்கியம் மேலே சரவணன் ரொம்ப கோவத்தில் இருக்காரு. மொபைல் எடுத்துட்டு வெளியில போன மயிலு அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க. என்னம்மா எதுக்கு இப்போ கால் பண்ண? நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம், அவங்களோட தம்பிங்க பணத்தை அனுப்பி விட்டுட்டாங்கம்மா. பணத்தை கட்டிட்டு நானும் அவரும் இப்போ ரூமில் தான் இருக்கோம். நான் தாம்மா பெரிய தப்பு பண்ணிட்டேன். சரி வர ஹோட்டலை பற்றி விசாரிக்காம வெறும் 5000 ரூபா கட்டினா போதும், சாப்பாடு தங்குற செலவெல்லாம் இதுலயே முடிஞ்சிரும்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் நான் தானமா சொன்னேன். மேற்கொண்டு 21,000 ரூபா பணம் கெட்டணும்னு தெரிஞ்ச உடனே நான் வீட்டில் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த உண்மையை மறைச்சி என் வீட்டுக்காரரை இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. எவ்வளோ நேரம் நாங்கள் ஹோட்டலுக்கு வெளியிலே நின்னோம் தெரியுமா? பணம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேம்மா. இந்த பெரிய ஹோட்டலில் தங்கணும், நல்ல ரூம்லலாம் தங்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டு வந்தேன் தெரியுமா? ஆனால் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ஹோட்டல் வெளியவே நின்று எனக்கு காலெல்லாம் வலிச்சிருச்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. அதுக்கு பாக்கியம், சும்மா இரு மயிலு, உன் மேலே எந்த தப்பும் இல்லை. ஆமாம், மாப்பிள்ளை உன்னை வெளியூருக்கு கூப்பிட்டு போகணுன்னு பிளான் பண்ணப்பவே கையில் கொஞ்சம் அதிகமாக பணம் எடுத்துகிட்டு போகணுன்னு அவருக்கு தெரியாதா என்ன? சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் அவங்க அப்பா கிட்டேயே கொடுத்துட்றாரு. தனக்குன்னு எந்த பணத்தையும் சேமிச்சு வைக்கிறதும் இல்லை, உன்கிட்ட கொடுத்து வைக்கிறதும் இல்லை.
அப்படி இருக்கும்போது வெளியூருக்குன்னு போகும்போது செலவாக தான் செய்யும். அவங்க அப்பா கொடுக்குற வெறும் 5000 ரூபா பணத்தை கொண்டு வந்து எப்படி வெளியூர்ல தங்க முடியும், சாப்பிட முடியும், சுத்தி பார்க்க முடியும்? இதை பத்திலாம் உன் மாப்பிள்ளை யோசிக்கவே மாட்டாரா? இதுல உன் மேல எந்த தப்புமே இல்லை. பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் உன் புருஷன் சரவணன் மட்டும்தான். அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தேன்னு நினச்சேன். ஆனால் உன் வீட்டுக்காரர் என்னவோ அவங்க அப்பா அம்மா தான் முக்கியம், தம்பிங்க தான் முக்கியம்னு அவங்க சொல் பேச்சையெல்லாம் கேட்டு ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு மயில்கிட்ட பேசும்போது பாக்கியம் சத்தமாக பேச இது எல்லாத்தையுமே ரூம்ல இருக்கிற சரவணன் கேட்குறாரு. வர வர அந்த மயிலுக்கு விவஸ்தையே இல்லாமல் போச்சு. இங்கே வந்த இடத்துலயே அவங்க அம்மா கிட்ட தான் கால் பண்ணி பேசணுமா? எப்போ பார்த்தாலும் மயில் அவங்க அம்மா கிட்ட பேச போய் தான் தேவையில்லாமல் என் தம்பிங்களை பற்றியும் எங்கள் அம்மா அப்பாவை பற்றியும் அவள் தப்பாக நினைக்கிற மாதிரியே ஆகுது. முதல்ல மயிலுக்கிட்ட சொல்லி அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடாது, அவங்க அம்மாவும் மயிலுக்கு இனி ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சாதான் நம்ம குடும்பம் உருப்படும் போல அப்படின்னு நினைக்கிறாரு சரவணன். இங்க பாக்கியம் மயிலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் மயிலு சரியான சமயம், எப்படியோ நீ செஞ்ச செயலால கண்டிப்பா மாப்பிள்ளை உன் மேல கோவமா தான் இருப்பாரு. அவரை அட்ஜஸ்ட் பண்ணி சமாதானப்படுத்தி நீ தான் அவரை கைக்குள்ள போட்டுக்கணும். ஊருக்கு திரும்பி வரும்போது மாப்பிள்ளை உன் சொல் பேச்சை மட்டும்தான் கேட்கணுமே தவிர்த்து இனி சம்பள பணம் உன் மாமனார் கைக்கு போகவே கூடாது. அப்படி நீ சரவணன் தம்பிக்கிட்ட நல்லபடியா நடந்துக்கணும். நீ தான் வாழ்க்கைன்னு சரவணன் தம்பி உன்னையே சுத்தி சுத்தி வரணும். சம்பாதிக்கிற பணம் மொத்தத்தையும் இனி உன் கையில கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி நீ செய்யணும். புரிஞ்சு நடந்துக்க மயிலு அப்படின்னு பாக்கியம் சொல்ல உடனே மயிலும் சரிம்மா எனக்கு எல்லாம் புரியுது, நீ சும்மா சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்காத. ஏற்கனவே உன் மாப்பிள்ளை என் மேல ரொம்ப கோவத்துல இருக்காரு. நான் செஞ்ச செயலால பணம் நிறைய வீணாயிருச்சுன்னு ரொம்ப கோவப்படுறாருமா. நான் எப்படியாவது அவர் போய் சமாதானப்படுத்தணும், மேற்கொண்டு வெளியிலலாம் போய் சுற்றி பார்க்கணும். நாங்கள் வந்ததுலேருந்து பணத்தை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருந்தோம். நீ முதல்ல ஃபோனை வைமா, நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மயிலு. இங்கே மயிலு ரொம்ப கோவமாக ரூமில் இருக்கிற சரவணன் கிட்ட பேச போக இங்கே சரவணன், என்ன மயிலு இப்படி பண்ணிட்ட, கொஞ்சமாவது படித்த மாதிரி நடந்திருந்தா இவ்வளோ பணம் வீணாயிருக்காதுல்ல. நம்ம வேற ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தா கூட நம்ம 3 நாள் தங்குறதுக்கு இவ்வளோ பணம் செலவே ஆயிருக்காது. இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா அப்படின்னு பணத்தை பற்றி பேச உடனே மயிலு, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். ஊருக்கு வரணுன்ற ஆசையில் ஒழுங்காக அந்த மெசேஜ் எல்லாம் படிக்காமல் இருந்துட்டேன் மாமா. என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, அதுக்காக நீங்கள் என் மேலே கோவப்படாதீங்க. எவ்வளோ நாள் கழிச்சு இங்கே வெளியூருக்கு என்னை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, ஆனால் இப்படி என் மேலே கோவப்பட்டுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை பற்றி எப்படி மாமா யோசிக்கிறது அப்படின்னு மெதுவாக சரவணனை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க மயில். இப்படி மயில் தன்னுடைய பேச்சாலேயே இங்கே சரவணனை சிரிக்க வச்சு சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறமா இங்கே சரவணன், சரி மயில் நீ நல்லா கிளம்பிட்டு வா, நம்ம வெளியில் போவோம். இப்படியே ரூமில் இருந்தால் நடந்த விஷயத்தை பற்றியே தான் யோசனை வந்துக்கிட்டே இருக்குது, வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்ல இங்கே மயிலும் ரொம்ப அழகாக கிளம்பி இங்கே சரவணன் கூட வெளியில் கிளம்பி போகிறாங்க. கல்யாணமாகி 2-3 மாதத்துக்கு அப்புறமா இப்படி வெளியூருக்குன்னு கூப்பிட்டு வந்திருக்காரு என் வீட்டுக்காரர். அதனால் போகிற இடத்துலலாம் போய் நல்ல அழகாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எடுக்கணும், இந்த நினைவுகள் எனக்கு எப்பயுமே ஞாபகத்தில் இருக்கணும், இதை நான் மறக்கவே கூடாது அப்படின்னு யோசித்த மயில் எல்லா இடத்துக்கும் போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. சரவணன் கூட ஒன்னாவே இருந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எடுத்துக்கிட்டு மயிலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க சரவணனும் மயிலை ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் ஐஸ்கிரீம் எல்லாம் ஊட்டி விட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிக்கிறாங்க. இங்க மயிலு, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு தான் மாமா உங்களால் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன நீங்கள் வெளியூருக்கே கூப்பிட்டு போக மாட்டீங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே எனக்கு பிடிச்ச இடத்துக்கு என்னை கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து என்ன ரசித்து அழகு பார்க்குறீங்கல்ல, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே மயிலை பார்த்து சரவணன், நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு என் தம்பிங்க கிட்ட பணத்தை வாங்கி இவ்வளோ பெரிய ரூமையும் நான் உனக்காக புக் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால உன் சந்தோஷம் தான் மயில எனக்கு முக்கியம். ஆனாலும் என்கிட்ட இருக்கிறது வெறும் 5000 ரூபா பணம் தான். அதுக்குள்ளேயே மீதி உண்டான செலவெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஊரை பார்த்து கிளம்பி போயிடணும். மேற்கொண்டு வீண் செலவெல்லாம் செஞ்சால் அப்புறம் ஊருக்கு போகிறதுக்கு கூட பணம் இல்லாமல் போயிடும் மயிலு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க சரவணன். உடனே மயிலு, இனி பணத்தை பற்றி பேச வேண்டாமாமா, நம்ம எதுக்காக வந்தோம்? நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி பேசவும் எதிர்காலத்தை பற்றி நம்ம நினைக்கவும் தானே வந்தோம். அதனால நம்ம வாழ்க்கையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அங்கே இங்கேன்னு சுற்றி பார்த்ததுக்கு அப்புறமா ரூமுக்கு போன மயிலு சரவணன் கிட்ட, எவ்வளோ நாளாச்சு மாமா நீங்களும் நானும் ஒன்றா உட்காந்து பேசி, எப்போ பார்த்தாலும் தம்பிங்க தான் முக்கியம்னு அவங்கக்கிட்டேயே பேச போயிடுவீங்க. அப்புறம் நான் தூங்கினதுக்கு அப்புறமா தான் ரூமுக்கே வருவீங்க. ஆனால் இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் என் கூட இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கோம், கொஞ்ச நேரம் பேசலாம் மாமா அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையவும் ஆரம்பிக்கிறாங்க மயில். இப்படி கதிர் மூலமாக பணம் கிடைச்சதால ஹோட்டல் ரூமுக்கே போக முடியாது அப்படின்னு நினச்ச சரவணனும் மயிலும் இப்போ ஹோட்டல் ரூமுக்கு போய் அவங்களோட வாழ்க்கையை ஆரம்பித்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு உதவி செஞ்ச கதிர் அண்ணனுக்கு பணம் தேவைப்படுதே அப்படின்னு நினச்சி ஒரு வேகத்தில் அப்பா கிட்ட கேட்காம பணத்தை எடுத்து அனுப்பிட்டேன். ஆனால் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தா என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு கதிர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக கதிர் செந்தில பார்க்க போறாரு. செந்தில் இந்த விஷயம் எல்லாத்தையுமே மீனா கிட்ட ஒன்று ஒன்றா சொல்றாரு. கதிர்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அப்பாவோட பணத்தை அண்ணனுக்கு அனுப்பாத, இந்த விஷயத்தை பேசாம அப்பா கிட்டே சொல்லிடலான்னு. ஆனால் கதிர் என் பேச்சை கேட்கவே இல்லை. அப்பாவோட 10,000 ரூபா பணத்தை அனுப்பிட்டான். இப்போ அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான் மீனா, நான் என்ன பண்ண போறேனே தெரியல. கதிர் பாவம், கதிர் மட்டும் அப்பா கிட்ட வசமா மாட்டிக்கிட்டா அப்பா வெளுத்து வாங்கிடுவாரு. ஏற்கனவே கதிர் என்ன செஞ்சாலும் அப்பா அவனை திட்டிக்கிட்டே இருப்பாரு, அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இந்த விஷயத்துல கதிர் என்னெல்லாம் பாடுபட போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு செந்தில். அதுக்கு மீனா, எனக்கு இப்படிதான் ஆகும்னு தெரிஞ்சுதா நீங்க என்கிட்ட பணத்தை கேட்கும்போது கூட மயிலக்காக்காக பணத்தை தரவே மாட்டேன்னு சொன்னேன். மயிலக்காவும் சரவணன் மாமாவும் என்ன செஞ்சாலும் அது சரிதான்னு பாண்டியன் மாமா சொல்லுவாங்க. ஆனால் நாம நல்லதே செஞ்சாலும் பாண்டியன் மாமாவுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, கண்டிப்பாக திட்டுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். கதிர் எதுக்காக மாமா கிட்ட கேட்காம இப்படி 10,000 ரூபா பணத்தை அனுப்பி வச்சு அவன் தேவையில்லாம இப்படி மாட்டிக்கணும்? மயிலக்கா ரொம்ப உஷாரு தான், இந்த விஷயம் கண்டிப்பாக மயிலக்காவுக்கு தெரிஞ்சிருக்கும், இது தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க படிச்சவங்க தானே, ஹோட்டல்ல இருந்து அனுப்பின மெசேஜ் மயிலக்கா எப்படி பார்க்காம இருந்திருப்பாங்க?
எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் அங்கே சென்னைக்கு போனதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு ரொம்ப துணிச்சலாக இங்கே மாமா கூட போயிருக்காங்க. நான் நீங்களும் கதிரும் இதை புரிஞ்சுக்காம சரவணன் மாமாவுக்கு உதவி செய்யணும்னு பணத்தை என்னவோ அனுப்பி விட்டுட்டீங்க. ஆனால் வசமாக மாட்ட போகிறது கதிர் தானே. இதை பற்றி ஏன் கதிர் யோசிக்க மாட்டேங்கிறான்? கதிரால பாவம் ராஜும் அழ வேண்டியதால இருக்குது அப்படின்னு மீனா இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை வந்தா கதிர் வசமாக மாட்டிப்பாரே அப்படின்ற மாதிரி செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்க அந்த சமயம் கதிர் செந்திலுக்கு கால் பண்ணுறாரு. அண்ணா உன்னை பார்க்கணும், கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும், நீ வெளியில வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இங்கே செந்திலும் கதிரை பார்க்க வெளியில வர கதிர் ரொம்பவே சோகமாக இருக்காரு. இங்கே செந்தில், என்னாச்சு கதிர், அப்பா எதுவும் பணத்தை பற்றி கேட்டாரா, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு கதிர், பணத்தை அனுப்பும்போது என்னவோ தைரியமாக அனுப்பிட்டேன், ஆனால் அப்பா கிட்ட இருந்து 10,000 ரூபா பணத்தை எடுத்திருக்கேன்ல, எப்படியாவது அப்பா கிட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுத்தே ஆகணுமே, இல்லைனா பிரச்சனை வந்துட்டா என்ன பண்ணுறது, அப்பா எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாரோன்னு ரொம்ப பயமாக இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் நான் அண்ணனுக்கு உதவி செய்ய போய் ராஜி பாவம் என்னால் வேதனைப்பட்டு நிற்கக்கூடாதே, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, அதுக்கு செந்திலும், இதுக்காக தான் நான் கதிர் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன், அப்பாவோட பணத்தை அனுப்பாத, அப்பாவுக்கு தெரிஞ்சா உனக்கு மட்டும் இல்லை ராஜிக்கும் மனவேதனை வரும்னு, நீ என் பேச்சை கேட்காம அண்ணனுக்கு அனுப்பி விட்ட பணத்தை இப்போ பாரு உனக்கே பயமா இருக்குல்ல, நீ பணத்தை அனுப்பின விஷயத்த முதல்ல ராஜிக்கிட்டேயே சொல்லி வை, அப்பதான் அப்பா உன்னை திட்டினாலோ இல்லை இந்த பணத்தை பற்றி விசாரிச்சாலோ ராஜிக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்காது, நீ பணத்தை அனுப்ப போய் தான் எங்க அப்பா திட்டிட்டு இருக்காரு அப்படின்னு ராஜியும் புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணன்னு தெரியலனா அப்படின்னு கதிர் திரு திருன்னு முழிக்கிறாரு. இங்கே மீனாவும் ராஜியும் பேசிட்டு இருக்கும்போது பேசுகிற பேச்சிலேயே அப்படியே மீனா கதிரை பற்றி பேசுகிறாங்க. என்ன ராஜி, கதிர் இப்படி மயிலக்காவுக்கு உதவி செய்யணும்னு மாமாவுக்கு தெரியாம பணத்தெல்லாம் அனுப்பியிருக்கானே, இந்த விஷயம் உனக்கு தெரியுமான்னு கேட்க, இதை கேட்ட உடனே ராஜி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மீனாக்கா சொல்றீங்க, கதிர் மயிலக்காவுக்கு பணம்லாம் அனுப்பி வச்சிருக்காரா, எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதே, கதிர் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் மீனா நடந்த எல்லா விஷயத்தையுமே அங்கே ஆதாரத்தோட நிரூபிக்க இதெல்லாம் பார்த்த ராஜு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த மயிலக்கா இப்படி பண்ணி வச்சிருக்காங்க, அங்கே ஹோட்டல் ரூமை புக் பண்ணும்போதே ரொம்ப பந்தாவா வெறும் 5000 ரூபா தானே சொல்லிட்டு அங்கே போனதுக்கு அப்புறமா மேற்கொண்டு 21,000 ரூபா கட்டணும்னு இங்கே கதிர்க்கு வேற கால் பண்ணி சொல்லியிருக்காங்களா சரவணன் மாமா. அதனால கதிர் வேற இப்படி பணத்தை அனுப்பியிருக்கானே, மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். ஏற்கனவே நான் வேற வீட்டுக்கு தெரியாமல் அங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போகிறேன், அதுவே நான் பயந்து பயந்து போய் எடுத்துட்டு இருக்கேன், யாருக்காவது தெரிஞ்சு போச்சுன்னா என்ன நடக்குமோன்னு. இப்போ கதிர் வேற இப்படி செஞ்சு வச்சிருக்கானேக்கா. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் மயிலக்கா தான். அங்கே ஹோட்டலுக்கு பணம் கட்ட பணம் தேவைப்படுதுன்னா பேசாம பாண்டியன் மாமா கிட்டேயே கேட்டிருக்கலாமே சரவணன் மாமா, அதை விட்டுட்டு செந்தில் மாமா கிட்டேயும் கதிர்கிட்டையும் எதுக்காக பணத்தை கேட்கணும்? அவர் பணம் கேட்க போய் தானே கதிர் இப்படி வந்து மாமாக்கு தெரியாம பணத்தை அனுப்பி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு சேர்த்து வச்ச பணத்தையும் தான்க்கா காணும். அப்ப அந்த பணத்தையும் சரவணன் மாமாக்கு தான் இங்கே கதிர் அனுப்பியிருப்பான் போல. கதிர் என்னவோ நல்லது தான் செய்கிறான், ஆனால் இதை பாண்டியன் மாமா புரிஞ்சுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப வேதனைப்படுறாங்க. உடனே மீனா, பொறுமையாயிரு ராஜி, கவலைப்படாத, பாண்டியன் மாமா இந்த விஷயமா கேட்டா நீ கண்டிப்பாக வாயை திறந்து இங்கே கதிருக்கு சப்போர்ட்டாக பேசு. அது மட்டும் இல்லாமல் மயிலக்கா பண்ண தப்ப நீ தான் பாண்டியன் மாமாக்கு நல்லா உரைக்கிறபடி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே காலையில் பாண்டியன் கடைக்கு கிளம்பும்போது கோமதியோட தம்பி பழனியை கூப்பிட்டு கடைக்கு வரும்போது என் அக்கௌண்ட்ல இருந்து நீ பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு கார்டை கொடுக்குறாரு. அதுக்கு பழனியும் சரி மச்சான், நான் சாப்பிட்டுட்டு வரும்போது பணத்தையும் எடுத்துட்டு கடைக்கு வந்துடுறேனே அப்படின்னு சொல்ல இங்க பாண்டியன் எப்பயும் போல கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்க சாப்பிட்டுட்டு பழனி அங்க பணத்தை எடுக்க போக அங்க மச்சான் 50,000 ரூபா பணம் இருக்கு, மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்துருன்னு சொன்னாரு. ஆனா இதுல 40,000 தானே இருக்கு, மீதி 10,000க்கு என்ன பண்ண? இதை பேசாம அப்படியே போய் கொடுத்து மச்சாங்கிட்ட சொல்ல வேண்டியதுதான், வேற நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இருந்த பணத்தை எடுத்துட்டு பழனி கடைக்கு கிளம்பி போறாரு. இங்க கடைக்கு போன பழனி, மச்சான் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அக்கௌண்ட்ல 50,000 ரூபாலாம் இல்லை, 40,000 தான் இருந்தது, மொத்த பணத்தை எடுத்துட்டு வந்துட்டேன், வேணும்னா நீங்களே பாருங்க மச்சான் அப்படின்னு சொல்லி காட்ட உடனே பாண்டியன், இல்லையே நேத்து தானே ஒரு கஸ்டமர் 50,000 ரூபா பணத்தை போட்டு விட்டதா சொன்னாங்க, அப்புறம் எப்படி 10,000 ரூபா கம்மியாச்சு? நீ என்கிட்ட பணத்தை எடுக்கணும்னாலும் கல்லால இருந்து ஏதோ 50ஓ 100ஓ எடுப்ப, அதை தவிர்த்து வேற எதுவும் பெருசா பணம்லாம் எடுக்க மாட்டியே பழனி, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஒருவேளை செந்தில் எடுத்திருப்பானோ அப்படின்னு சொல்ல அதுக்கு பழனி, என்ன மச்சான் நீங்க செந்தில போய் சந்தேகப்படுறீங்க, நானும் செந்திலும் எத்தனை வருஷமா இந்த கடையில உங்களுக்கு துணையா இருக்கோம், என்னைக்காவது பணம் காணோன்னு நீங்க எங்க மேல சந்தேகப்பட்டிருக்கீங்களா? அப்படி இருக்கும்போது செந்திலுக்கு என்ன மச்சான் அப்படி 10,000 ரூபாய்க்கு பண தேவை இருக்கும்னு அவன் போய் எடுத்துருக்க போறான், செந்திலெல்லாம் தேவையில்லாம சந்தேகப்படாதீங்க, உங்களுக்கு தான் அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குன்னு தெரியாம சொல்லியிருப்பீங்க போல, 50,000 ரூபா பணம் இருந்தா எங்க மச்சான் போக போகுது, மொத்த பணத்தையும் நான் கொண்டு வந்து கையில கொடுத்துட்டேன், இப்பயாவது நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு தெரியும் 50,000 ரூபா பணம் இருந்தது, நான் பார்த்தேனே, அப்புறம் 10,000 ரூபா எப்படி கம்மியாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். செந்தில் கடைக்கு வந்த உடனே பழனி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாரு. உங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு தெரியுமா, அவர் அக்கௌண்ட்ல 10,000 ரூபா பணம் கம்மியா இருக்குன்னு ஒருவேளை செந்தில் எடுத்திருக்கானோன்னு உன் மேல சந்தேகப்பட்டாரு. நான் தான்ப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன், ஆனாலும் மச்சான் அந்த 50,000 ரூபா பணத்தில் எப்படி 10,000 ரூபா கம்மியாச்சுன்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு. இப்போ போய் உங்கள் அப்பா கிட்ட பேசினேன் அவ்வளவுதான், ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவாரு, பேசாமல் கடையில் வேலை பாரு செந்தில் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்கும்போது செந்திலுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்பாவுக்கு 10,000 ரூபா பணம் கம்மியாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு, வீட்டில் இன்னைக்கு பெரிய பிரச்சனை நடக்க போகுது போலயே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. கடையில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ரொம்ப சீக்கிரமாக வீட்டுக்கு போன பாண்டியன் இதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்க உடனே கோமதி, என்னங்க தட்டில் சாப்பாடு போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குழம்பெல்லாம் வச்சுருக்கேன், ஆனால் நீங்கள் சாப்பிடாம எதை பற்றி யோசிக்கிறீங்க? கடையிலேருந்து வந்த உடனே வீட்டில் நடக்கிறத பற்றி தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர்த்து கடை கணக்கை பற்றியோ கடை வேலையை பற்றியோ நீங்கள் சிந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அதுக்கு பாண்டியன் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, என்ன கோமதி சொல்ல, 50,000 ரூபா பணம் என் அக்கௌண்ட்டில் இருந்தது, ஆனால் திடீர்னு இன்னைக்கு காலையில் உன் தம்பிக்கிட்ட மொத்த பணத்தை எடுத்துட்டு வான்னு சொல்ல அவன் வெறும் 40,000 ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் என் அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா கம்மியாக இருக்குன்ற விஷயமும் பழனி சொல்ல போய் தான் எனக்கே தெரிஞ்சுது. பணம் எப்படி காணாமல் போச்சுன்னு ஒன்றுமே தெரியல, எனக்கு சாப்பிடவும் பிடிக்கல அப்படின்னு ரொம்ப சோகமாக இருக்காரு. இதை பார்க்கும்போது கதிருக்கு மனசு தாங்கவே இல்லை. அப்பா பாவம் கடையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வந்து பணம் இல்லை யாரோ எடுத்துட்டாங்கன்னு நினச்சி சாப்பிடாம வேற இருக்காரே, பேசாமல் நான் தான் பணத்தை அண்ணனுக்கு அனுப்புனேன்ற விஷயத்த சொல்லிட வேண்டியதான், இல்லைன்னா அப்பா மனசு வேதனைப்படும் அப்படின்னு நினச்ச கதிர் மெதுவாக பாண்டியன் கிட்ட, அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்ல உடனே செந்தில், வேண்டா கதிர் நீ வசமாக மாட்டிப்ப அப்படின்னு செய்ய காமிக்கிறாரு. ஆனாலும் கதிர் பாண்டியன் மனசு வேதனைப்படக்கூடாது, உண்மையை நம்ம சொல்லிடணும், எதுக்காக இந்த உண்மையை நம்ம மறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பணம் காணோன்னு வேதனைப்பட வேண்டாம்ப்பா, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பாண்டியன் கதிர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்காம, பாத்தியா கோமதி உன் பையன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு, அதான் நான் சொன்னேன் பழனிக்கிட்ட 50,000 ரூபா பணம் இருந்தது, 10,000 ரூபா எப்படி போச்சு, யார் எடுத்திருப்பாங்கன்னு நான் சந்தேகப்பட்டதெல்லாம் செந்தில, ஆனால் பணம் எடுத்தது உன் பையன் கதிர். பாத்தியா வேலைக்கு போறேன்னு சொன்னேன் உன் பையன் கதிர் தேவையில்லாமல் என் பணத்தை எதுக்கு எடுத்தாராம், அவன் செஞ்ச வேலைக்கு அவனை நான் சும்மா விட போறதே இல்லை அப்படின்னு கதிர் என்ன சொல்ல வராருன்னு கூட கேட்காம ரொம்ப கோவத்துல இருந்த பாண்டியன் கதிரை வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வைக்கிறாரு. இதை பார்த்த உடனே ராஜிக்கு தாங்கவே முடியல, அழ ஆரம்பிக்கிறாங்க. எந்த தப்புமே செய்யாத கதிரை என்ன ஏதுன்னு கூட கேட்காம இப்படி பண்ணிட்டாரே பாண்டியன் மாமான்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க ராஜி. ஏன் கோமதி, கடையில் வந்து இவனால் வேலை பார்க்க முடியாது, அவன் இஷ்டப்பட்ட மாதிரி தான் படிப்பாரான், அவன் இஷ்டப்பட்ட மாதிரி தான் பார்ட் டைம் வேலை பார்ப்பாரான், ஆனால் நான் சம்பாதிச்ச பணம் மட்டும் உன் பையனுக்கு தேவைப்படுதா? சம்பாதிக்க முடியாதவன்லாம் எதுக்காக வேலைக்கு போகணும்? இந்த துரைக்கு 10,000 ரூபாய்க்கு அப்படி என்ன பெரிய தேவை வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாம ஏன் கொண்டு வந்து பணத்தை எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி திட்டி வெளுத்து வாங்கிட்டு இருக்க உடனே ராஜியால தாங்க முடியல. போதுமாமா நிப்பாட்டுங்க, கதிர் தான் தப்பு செஞ்சாருன்னு நீங்களே எப்படி முடிவெடுக்கலாம்? கதிர் பணத்தை எடுத்தது உண்மைதான், ஆனா எதுக்குன்ற விஷயம் தெரிஞ்சா நீங்க கதிரை திட்டவே மாட்டீங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இந்த வீட்டோட பொறுப்பான மருமகன் நீங்க நினைச்சிட்டு இருக்க அந்த மயிலக்கா மட்டும்தான். நீங்க என்னவோ மயிலக்கா சொன்னதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரியே ஹோட்டல் ரூம் வெறும் 5000 ரூபாய்னு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துட்டீங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா மயிலக்காவும் சரவணன் மாமாவும் கதிருக்கும் செந்தில் மாமாவுக்கும் கால் பண்ணி மேற்கொண்டு 21,000 ரூபாய் பணம் கெட்டினாதான் அங்க ஹோட்டல் ரூமுக்கே போக முடியுமா அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டிருக்காங்க. இங்க கதிர்க்கும் என்ன பண்ணன்னு தெரியல, செந்தில் மாமாவுக்கும் என்ன பண்ணன்னு தெரியல. வேற வழியே இல்லாம அங்க இங்கன்னு பணத்தை கேட்டு அவங்களால முடிஞ்ச அளவு பணத்தை சேர்த்துக்கிட்டு மீதி பணத்துக்கு உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை இங்க சரவணன் மாமாவுக்கு தான் அனுப்பியிருக்காங்களே தவிர்த்து
உங்க பணத்தை எடுத்து நாங்க எதுக்காகவும் பயன்படுத்தவே இல்லை.
அதுக்கு வேணும்னா ஆதாரத்தை நான் காட்டவா, உங்க மொபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க பாண்டியனோட மொபைலை வாங்கி யார் யாருக்கெல்லாம் பணம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொன்றையும் காமிக்க சரவணனுக்கு கதிர் அனுப்புன 10,000 ரூபாயவும் அங்க மொபைல்ல இருந்து எடுத்து காமிக்கிறாங்க ராஜி. பாத்தீங்களா மாமா, நேத்து உங்க மொபைல்ல இருந்து உங்க பையன் கதிர் வேற யாருக்கும் பணத்தை அனுப்பல, உங்க பையன் சரவணன் அங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, மயிலக்கா செஞ்ச செயலால பாவம் சரவணன் மாமா என்ன பண்ணுவாரு, அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வெளியூருக்கு போயிருக்காங்க, நல்லா சுத்தி பார்க்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ரூம்ல தங்கணும்னு ஆசைப்பட்டு தான் கதிர் இப்படி பணத்தை அனுப்பியிருக்காரே தவிர்த்து எங்களுக்காக உங்க பணத்தை நாங்கள் எடுக்கவே இல்லை மாமா. இது தெரியாம கதிரை வாய்க்கு வந்தபடி திட்டுறீங்க, பலார் பலார்னு வச்சு அவரை வெளுத்து வாங்குறீங்க, ஏமாமா இப்படிலாம் பேசுறீங்க, என்ன நடந்ததுன்னு கதிரை நீங்க சொல்லவே விடலையே அப்படின்னு சொல்லி ராஜி அழுகுறாங்க. மொபைலில் இருந்த ஆதாரம் எல்லாத்தையுமே ராஜி காட்ட இதெல்லாம் பார்த்தா பாண்டியனுக்கு அப்பதான் புரிய வருது, கதிர் பணத்தை தனக்குன்னு எடுக்கல, அங்கே சரவணனுக்கும் மயிலுக்கும் தான் அனுப்பி விட்டுருக்காங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் மயிலு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிடுறாரு பாண்டியன். உடனே கோமதி, ஏண்டா கதிர் இதெல்லாம் உனக்கு தேவையாடா, அந்த மயில் என்னவோ பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி இவ்வளோ பெரிய ஆடம்பரமான ரூமெல்லாம் புக் பண்ணியிருக்காளே, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்ச உடனே நீ அப்பா கிட்ட சொல்லியிருந்தா அப்பா உன்னை திட்டிருக்க மாட்டாரே, இப்படி அவமானப்படுத்தியிருக்க மாட்டாரேடா.
சரவணன் தான் இந்த விஷயத்த சொல்லலைன்னா நீயாவது சொல்லியிருக்கலாமே கதிர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கோமதி. அதுக்கு கதிர், இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னம்மா பண்ணியிருப்பாரு? அண்ணனை ஹனிமூன் கொண்டாட வேண்டாம், வெளியூருக்கு போன கையோட ஊருக்கு திரும்பி வந்துருங்க, அம்புட்டு பணத்தை அனுப்ப முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. பாவம் மயிலண்ணி எவ்வளோ கனவோடு அங்கே போயிருப்பாங்க, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு அப்பா கிட்ட சொல்லாமல் பணத்தை அனுப்புனேன். அதான் ராஜி மூலமாக உண்மை என்னன்னு ஆதாரத்தோட உங்களுக்கு தெரிஞ்சு போச்சே. இப்பயும் நான் பண்ணது தான் பெரிய தப்புன்னு நீங்கள் எல்லாரும் நினச்சா நீங்கள் என்னை என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க கதிர். உடனே கோமதி, பார்த்தீங்களாங்க உங்கள் பையன் கதிரோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவனை அவமானப்படுத்திட்டீங்களே, ஆனால் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் மயிலு தான். என் பையன் சரவணனுக்கு ஒரு நல்லது நடக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு பணத்தை அனுப்பிட்டு தப்பே செய்யாத உங்கள் முன்னாடி நிற்கிற கதிரை இப்படி வெளுத்து வாங்குனீங்களே, எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிற உங்கள் ஆசை மருமக மயிலை என்னங்க பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் கோமதி, இன்னொரு பக்கம் ராஜி பாண்டியன் மேலே ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் மெதுவாக கதிர்கிட்ட போயிட்டு, ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டேன், நடந்த விஷயம் என்னன்னு தெரியாமல் இப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு. ஆனாலும் மயிலு பண்ணது பெரிய தப்பு. வெறும் வெளியூருக்கு போக ரூமில் தங்குறதுக்கு இம்புட்டு செலவு பண்ணி தான் போகணும்னு என்ன அவசியம் இருக்குது? மயில் பொய் சொல்லி இப்படி ஏமாத்திட்டாளே, இங்கே ஊருக்கு வந்த உடனே என்ன ஏதுன்னு மயில்கிட்ட விசாரித்து நானே ஒரு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு கோவமாக பாண்டியன் சொல்கிறாரு.